ஓம் சரவண பவ என்ற பவர்ஃபுல் மந்திரம் முருகனோட காப்பு மந்திரம். சரவண பவ சக்கரத்துடன் கூடிய மனை, ஒரு இன்ச் அளவுள்ள பித்தளை மயில் வேலுடன் கூடிய அழகான சிரித்த முக முருகன் சக்கரத்தின் நடுவில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஒரு பக்கம் ஓம், ஒரு பக்கம் பட்டை, பித்தளை த்ரீ இன்ச்சு வேலு. பலம் பொருந்திய முருகனின் மற்றொரு ஆயுதமான வஜ்ரவேல் பித்தளை வேலுது. தினம் விளக்கேற்றி வழிபடுவதற்கும் வெற்றிலை தீப வழிபாட்டுக்கும் உகந்த பித்தளை ஓம் முருகா விளக்கு ஒன்று. பண வரவை அதிகரிக்கும் அபிஷேகத்துக்கு உகந்த அபிஷேக சங்கு ஒன்று. மிக அபூர்வமான எங்கேயுமே கிடைக்காத அழிவில்லாத சஞ்சீவி மூலிகை புல் பாக்கெட் ஒன்று. மூலிகையை ஒரு துளி தண்ணியில் தொட்டுட்டு இந்த அரிசியில் வைக்கிறேன். அது முந்நூற்றி அறுபது டிகிரியில் சுற்றி வருது பாருங்க. அழிவில்லாத மூலிகை உயிர் துடிப்பை காமிக்க ஆரம்பிக்கும் தண்ணி பட்ட உடனே. பூஜை பணப்பொட்டியில் வைப்பது நல்ல பலன் கொடுக்கும். ஓம் சரவண பவா வஜ்ரவேல் செட்டுன்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த செட்டோட டீட்டெயில் கொடுக்குறோம்.